ஜூன் மாதம் 8ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது. என் வாய் என் எதிரிகளை பழிக்கிறது, ஏனெனில் நான் நீர் அளிக்கும் மீட்பில் களிப்படைகிறேன். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, அப்பா உம்முடைய வார்த்தையோடு இணைந்து கொண்டு நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம். உம்மை முன்னிட்டு எங்களுடைய இருதயம் மகிழ்கின்றது. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் அப்பா உம்முடைய வார்த்தையோடு நாங்கள் இணைந்து உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் ஆராதிக்கின்றோம். உம்மை முன்னிட்டு எங்களுடைய இருதயம் கலிகூர்ந்து மகிழ்கிறது என்று அறிக்கையிடுகிறோம். நீரே எங்களுக்கு மீட்பளிக்கிறவர். உம்மிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், உம்மிலே நாங்கள் களி கூறுகிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கின்ற தெய்வம் நீர். அப்பா எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாக சந்திக்கும் தகப்பன் நீர். அப்பா ஏழையா இருக்கிற எங்களை உயர்த்துகிற தெய்வம் நீர். புழுதியினின்று ஏழைகளை உயர்த்துகிற கடவுள் நீர். குப்பையினின்று வறியவரை தூக்கிவிடுகிற தெய்வம் நீர். உயர்குடியினரோடு எங்களை அமர்த்து உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் வெளிப்படுத்துகிற தெய்வம் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு அப்பா தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்தோடு எங்களை இணைத்து கொண்டு தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்தை நினைவு கூறுகின்ற அந்த நாளில் எங்களை முழுவதுமாய் அந்த மாசற்ற இருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து தாய் கன்னிமரியாளோடு நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். தாய் திருச்சபையோடு சேர்ந்து உம்மை நாங்கள் ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி. எங்க கூடவே நீர் பயணித்ததற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அமர்த்தினதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை தாங்கி கொண்டதற்காக நன்றி. வாதை எங்களை அணுகாமல் தீங்கு எதுவும் எங்களை நேராமல் எங்களை சுற்றிலும் இரத்த கோட்டை கட்டி உம்முடைய அக்கினி கோட்டை வைத்து நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் கொடுத்து எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. எங்கள் பாதைகள் எல்லாவற்றையும் நீர் விசாலமாக்கினதற்காக நன்றி. ஒன்றிலுமே குறைபடாதபடி நாங்களை நிறைவாய் வழிநடத்தினதற்காக நன்றி. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு ஒரு குறைவும் இன்றி நிறைவாய் பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. இந்த நாளில் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் அனுபவித்திருக்கிற நன்மையான காரியங்கள், நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சந்தோஷமான சூழ்நிலைகள், நாங்கள் அனுபவித்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலிருந்து அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றிற்காகவும் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். எதை குறித்து நாங்கள் இன்று காலை எழுந்தபோது கலங்கினோமோ, நடுங்கினோமோ, பயந்தோமோ, அந்த காரியங்களில் நீர் எங்களோடு கூட உடன் பயணித்தீர். எதை குறித்து எங்களுடைய இருதயத்துல அப்பா அச்ச நடுக்கம் இருந்ததோ அந்த சூழ்நிலைகளில் உம்முடைய கரத்தை, உம்முடைய வல்லமையை, உம்முடைய மாட்சியை நீர் வெளிப்படுத்தினீர். உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பி எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் மாற்றி போட்டீர். எங்களுக்கு சாதகமாகவே நீர் எங்களோடு கூட இருந்து போராடினீர், வழக்காடினீர், வாதாடினீர், வெற்றி கொடுத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஞானத்தை கொடுத்தீர், அறிவை கொடுத்தீர், அபிஷேகத்தை கொடுத்தீர், சூழ்நிலைகளை சமாளிப்பதற்கு தேவையான வல்லமையை கொடுத்தீர், போராட்டங்களை போராடி வெற்றி பெறுவதற்கு தேவையான உலகப்புறமான ஆசீர்வாதங்களை, அப்பாவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு நீர் பொழிந்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்மை நம்பி வருகிற பிள்ளைகளை, உம்மை சார்ந்திருக்கிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை, ஒரு நாளும் அப்பா வெறுமையாய் அனுப்புவதில்லை. இதோ என்னை நோக்கி வருவோரை நான் ஒரு நாளும் புறம்பே தள்ள மாட்டேன் என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை, உம்மையே நாடி தேடி வருகிற பிள்ளைகளை நீ ஒரு நாளும் அவமதிப்பதில்லை. இதோ இன்றைய நாளில் மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை, இதோ தாய் கன்னி மரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிற நாள். அந்த மாசற்ற இருதயத்திற்கு அப்பா எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்கள் ஒட்டுமொத்த தேசத்தையும் நாங்கள் ஒப்பு கொடுத்த அன்னை மரியாளுடைய பாதுகாப்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரைக்காக, உடனிருப்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையின் மூலமாக, உடனிருப்பின் மூலமாக அநேக ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் குடும்பமாய் அனுபவித்து வருகிறோம். தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவித்து வருகிறோம். எங்கள் அழைப்பில் நாங்கள் அனுபவித்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் அம்மா மரி எங்களோடு கூட நடப்பதற்காக எங்கள் கரங்களை பற்றி பிடித்து ஒரு தாயினும் மேலாக இதோ எங்களை தந்தையின் பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய வல்லமையை தந்து எப்பொழுதும் இறை சித்தத்திற்கு கட்டுப்பட்டு இறை சித்தத்தை அறிந்து அந்த சித்தத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் உம்மிடமிருந்து பெற்று தருவதற்காக, எங்களுக்காக பரிந்துரைப்பதற்காக தாய் கன்னிமரியாளுக்கு நான் நன்றி சொல்லி அப்பா பிதாவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அப்பா மீண்டும் ஒரு விசை இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா நீர் உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் மகளையும் ஒரு நாளும் கைவிட மாட்டீர், ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டீர், ஒரு நாளும் சாத்தான் கரத்திற்கும் இந்த உலகத்தினர் கரத்திற்கும் நீர் விட்டு கொடுக்க மாட்டீர் ஐயா. நீரே எங்களுள் பெருமகிழ்ச்சி அடைகிற தெய்வம், எங்களுக்குள் நீர் பூரிப்படைகிற தெய்வம். மலர் மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை நீர் எங்களுக்கு அளித்து, நேர்மை என்னும் ஆடை எங்களுக்கு அளித்து, எங்கள் நிலத்தினுடைய முளைகளை துளிர்க்கச் செய்து, எங்களுடைய தோட்டத்தில் இருக்கிற விதைகளை முளைக்கச் செய்து எங்களை மகிழ பண்ணுகிற எங்கள் பரலோக தகப்பன் நீர், எங்களிலே மகிழ்ச்சி அடைகிற தெய்வம் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் உம் மண்டை நாங்கள் வரும் பொழுது அப்பா, உம் மண்டை நாங்கள் எங்களுடைய பலவீனங்களோடு குற்றம் குறைகளோடு வரும் பொழுது எங்களை எங்களையாகவே ஏற்றுக்கொள்கிறீரே, எங்களை அரவணைக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இதோ உம்முடைய நற்செய்தி வாசகத்தின் வழியாகவும் கூட இதோ 3 நாட்களுக்கு பிறகு நீர் கோவிலில் கண்டுபிடிக்கப்பட்டதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். இதோ பெரியவர்கள் மத்தியில, நடுவர்களின் மத்தியில அமர்ந்து அக்கேள்விகளை கேட்டுக்கொண்டும் கேள்விகளுக்கு பதில் எழுப்பிக் கொண்டும் இருந்த உம்முடைய புரிந்து கொள்ளும் திறனையும் நீர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போனவர்களுக்கு நடுவில் தாய் கன்னிமரியாளை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, தாய் கன்னிமரியாளை போல சாந்தமும் தாழ்ச்சியும் உள்ள இருதயத்தை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லித் தருகிறீர். மகனே, ஏன் இப்படி செய்தார்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருக்கிறோமே என்று சொல்லி கவலையோடு பாரத்தோடு 3 நாட்கள் காணாமல் போயிருந்த தன்னுடைய மகனை கண்டுபிடித்த பொழுது தாழ்ச்சியோடும் தாழ்ச்சியோடு கனிவோடு காருண்யத்தோடு உம்மை பார்த்து கேட்ட தாய் மரியாளை போல நாங்களும் தாழ்ச்சியுள்ள இருதயத்தோடும் எங்களையே வெறுமையாக்கி உம்முடைய திருவுளத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். நீருமாய் கூட இதோ இந்த நடந்து போன அனைத்து காரியங்களையும் தன்னுடைய உள்ளத்துல பதித்து வைத்து ஒவ்வொரு நாளும் தியானித்த அன்னை மரியாளை போல எங்களுடைய வாழ்நாளில் நாங்களும் கூட அன்றாட நடக்கும் காரியங்களில் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக, உம்முடைய திருவுளத்தை உணர்ந்தவர்களாக, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து செயல்படுகிறதை உணர்ந்தவர்களாக நாங்களும் தியானிக்க, வார்த்தையை தியானிக்க, உம்முடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் தியானிக்க, நீர் எங்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறீர் என்பதை தியானித்து அப்பா எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை, எங்களுடைய அழைப்பை நாங்கள் இன்னும் உத்தமும் உண்மையுமா ஓடி முடிக்க இதோ தாய் கன்னிமரியாளிடம் இருந்து எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். அப்பா, தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்கு எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் தாய் திருச்சபையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என் நிலையிலும் எல்லா வேளையிலும் உம்மை மட்டுமே அன்பு செய்து உம்முடைய திருவுளத்தை மட்டுமே செயலாற்றி உமக்காக மட்டுமே வாழ்ந்த அன்னை மரியாளை போல நாங்களும் எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ, பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கும் நீர் சொல்லி தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த ஜெபத்தில் இணைந்து தன்னுடைய விண்ணப்பங்களுக்காக, வாஞ்சைகளுக்காக கண்ணீரோடு கவலையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு அப்பா நீர் வாழ்வு தருவீராக. இருதயத்தில் இருக்கிற பாரங்களிலிருந்து விடுதலை தருவீராக. இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகளிலிருந்து விடுதலை தருவீராக. வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில் இருக்கிற, தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், வேதனைகள், ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் யாவற்றிலிருந்தும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, விடுதலை தருவீராக.
அப்பா, வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சேரும்படிக்கு தடையாயிருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகளை உடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் உடைய வார்த்தையின் வல்லமையினாலும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை நீர் பெற்று தருவீராக. பிள்ளைகளுக்காக நீர் போராடுவீராக, நீர் வாதாடுவீராக, நீர் வழக்காடுவீராக, உடைய வல்லமை வெளிப்படுத்துவீராக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் வைத்து எங்களுடைய விசுவாச வாழ்க்கையை ஓடி முடிக்க தேவையான வல்லமை எங்களுக்கு தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அன்னை மரியாளை போல உம்மீது அன்பு கொண்டு இதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் துன்பங்களையும் துயரங்களையும் வாழ்வின் போராட்டங்களையும் பாடுகளையும் உமோடு சேர்ந்து சுமக்க தேவையான பரலோக ஆற்றலாலும் பரலோக வல்லமையினாலும் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சிறு வயது முதலே கடவுளுக்காக உமக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்ட அன்னை மரியாளை போல நாங்களும் கடைசி வரைக்கும் உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய அன்புனாலும் உமக்காக வாழ்ந்து பாடுகளை உமோடு சேர்ந்து சுமந்து எங்களுடைய அன்றாட வாழ்க்கை பரிசுத்தத்தை நாங்கள் அனுபவிக்க, பரிசுத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அந்த பரிசுத்தத்தின் மூலமாக பரலோகத்தை அடைய எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இருதய வாஞ்சைகள், எண்ணத்து ஏக்கங்கள், உள்ளத்து விருப்பங்கள், குடும்ப கஷ்ட நஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள், வியாதிகள் யாவற்றிலிருந்து விடுதலை தருவீராக. அன்னை மரியாளுடைய பிரசன்னம் உடன் இருப்பதாக. மரண வேலையில் இருக்கிற பிள்ளைகளோடு, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளோடு இந்த இரவு வேலையில அப்பா உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக. எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் தீய எண்ணங்களிலிருந்தும் சாத்தானுடைய தீவிரமான தந்திரங்களிலிருந்தும் சூழ்ச்சிகளிலிருந்தும் மந்திரங்களிலிருந்தும் நீர் பிள்ளைகளுக்கு விடுதலை தந்து பாதுகாத்துக் கொள்வீராக. எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் அப்பா யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல எங்களையும் கூட நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்கள் நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, எண்ணிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.